இந்த வீடியோ லைக் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கிறீங்களா அப்ப நரம்பியல் மருத்துவரை சந்திக்கும் நேரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம் இன்றைய மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறையினால் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளை தினசரி சந்தித்து வருகிறோம் இவற்றில் சில நமது உடலுக்கு மற்றும் மனதிற்கு கொடுக்கப்படும் அதிகப்படியான அழுத்தத்தினால் ஏற்பட்டாலும் சில தீவிரமான பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம் நமது உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கும் சிகிச்சை அளிக்க ஒவ்வொரு மருத்துவர்கள் உள்ளனர் நிறைய பேருக்கு எந்த பிரச்சினைக்கு எந்த மருத்துவரை அணுக வேண்டும் என்பது தெரியவில்லை நமது மூளை மற்றும் நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பவர் தான் நரம்பியல் மருத்துவர்கள் இந்த மருத்துவர்கள் மூளை தண்டுவடம் நரம்புகளின் நிலைகளை கண்டறிவதிலிருந்து அவற்றிற்கு திறம்பட சிகிச்சை அளிப்பது வரை நன்கு அறிந்திருப்பார்கள் ஆனால் எந்த மாதிரியான அறிகுறிகள் அல்லது பிரச்சினைகளை சந்தித்தால் இந்த நரம்பியல் மருத்துவரை அணுகுவது என்று நிறைய பேருக்கு தெரியாது எனவே இந்த வீடியோவில் ஒரு சில அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன இந்த அறிகுறிகளை நீங்கள் அதிகமாக சந்தித்தால் நீங்கள் நரம்பியல் மருத்துவரை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம் ஒன்று தொடர்ச்சியான அல்லது தாங்க முடியாத தலைவலி தலைவலியில் பல வகைகள் உள்ளன சிலருக்கு தலைவலி வந்ததும் சிறிது நேரம் சரியாகிவிடும் ஆனால் அந்த தலைவலி தொடர்ச்சியாகவோ அல்லது தாங்க முடியாத அளவில் இருந்தால் ஒற்றை தலைவலி கிளஸ்டர் தலைவலி அல்லது மூளைக்கட்டி போன்ற நரம்பியல் தொடர்பான பிரச்சினைகள் இருக்க வாய்ப்புள்ளது என்று அர்த்தம் அதுவும் தற்போது ஒற்றை தலைவலியானது மிகவும் பொதுவாகிவிட்டது ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பன்னிரண்டு சதவீதம் மக்கள் ஒற்றை தலைவலியால் பாதிக்கப்படுகின்றனர் அதில் பதினேழு சதவீதம் பெண்கள் மற்றும் ஆறு சதவீதம் ஆண்கள் மறுபுறம் கட்டி மிகவும் அரிதானவை இருப்பினும் கடுமையான அல்லது தாங்க முடியாத தலைவலியை சந்தித்தால் தாமதிக்காமல் நரம்பியல் மருத்துவரை அணுகுங்கள் இரண்டு நாள்பட்ட வலி நீங்கள் நீண்ட நாட்களாக கை கால் நரம்புகளில் மிகுந்த வலியை அனுபவித்தால் அதை சற்றும் புறக்கணிக்காதீர்கள் ஏனெனில் அவை நரம்பு மண்டலத்தில் உள்ள பெரிய பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம் இதை புறக்கணித்தால் பின் நரம்புகள் சேதமடைந்து சரிசெய்ய முடியாத அளவில் போய்விடும் மூன்று சிற்றல் அடிக்கடி தலைச்சிற்றல் பிரச்சனையை சந்திக்கிறீர்களா தலைச்சிற்றல் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சினைகளுக்கு அறிகுறியாக இருக்கலாம் அதுவும் ஒருவர் அடிக்கடி சந்தித்தால் வெஸ்டிபுலர் கோளாறுகள் மல்டிபிள் ஸ்கலீரோசிஸ் அல்லது பக்கவாதம் போன்ற நரம்பியல் நிலைமைகள் இருக்க நிறைய வாய்ப்புள்ளது இப்பிரச்சினைகள் அனைத்தும் ஒருவரை முடக்கிவிடலாம் அல்லது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தலாம் எனவே தலைச்சிற்றலை அடிக்கடி அனுபவித்தால் தாமதிக்காமல் நரம்பியல் மருத்துவரை அணுகுங்கள் நான்கு மறத்துப் போவது அல்லது கூச்சுணர்வு சில சமயங்களில் கைகள் அல்லது கால்கள் மறத்துப் போகும் அல்லது கூச்ச உணர்வு அல்லது ஊசியால் குத்துவது போன்ற உணர்வை சந்திக்க நேரிடும் இப்படி ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் முக்கியமாக நரம்பியல் பிரச்சனைகள் இருக்க நிறைய வாய்ப்புள்ளது எனவே வழக்கத்திற்கு மாறாக கால் கைகள் மறத்துப் போவதை உணர்ந்தாலோ அல்லது ஊசியால் குத்துவதை போன்று உணர்ந்தாலோ நரம்பு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம் அதுவும் கார்பல் டன்னல் சிண்ட்ரோம் பெரிபெரல் நியூரோபதி அல்லது முதுகு தண்டு பிரச்சினைகள் இருக்க வாய்ப்புள்ளது இந்நிலையில் உடனே நரம்பியல் மருத்துவரை அணுக வேண்டும் ஐந்து நினைவாற்றல் பிரச்சினைகள் பொதுவாக அறுபது வயதிற்கு மேல் நினைவாற்றல் பிரச்சினைகளை அதிகம் சந்திக்க நேரிடும் இப்படி நினைவில் எதையும் வைத்துக் கொள்ள முடியாமல் போவது அல்சைமர் அல்லது பிற வகையான டிமென்ஷியாவின் முதன்மையான அறிகுறியாகும் எனவே வழக்கத்திற்கு மாறாக உங்களுக்கு ஞாபக மறதி அதிகமாக இருந்தால் எதையும் யாரையும் நினைவில் வைத்துக்கொள்ள முடியாமல் போனால் தாமதிக்காமல் நரம்பியல் நிபுணரை அணுகி பரிசோதனை செய்து உடனே சிகிச்சை மேற்கொள்ளுங்கள் ஆறு வலிப்பு திடீரென்று வலிப்பு வந்தால் அல்லது அடிக்கடி வலிப்பு வந்தால் தாமதிக்காமல் நரம்பியல் மருத்துவரை அணுக வேண்டும் ஒருவருக்கு வலிப்பானது மூளையில் ஏற்படும் அசாதாரண மின் செயல்பாட்டின் திடீர் விளைவாகும் வலிப்பு ஒருவரது சுயநினைவை இழக்கச் செய்யும் வலிப்பு தாக்கத்தை ஒருவர் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் பின் நிலைமை மோசமாகி இறுதியில் உயிரையே இழக்க நேரிடலாம் எனவே இம்மாதிரியான சூழ்நிலையில் நரம்பியல் மருத்துவரை அணுகி காரணங்களை அறிந்து சரியான சிகிச்சையை மேற்கொள்ளத் தொடங்குங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம நோட்டிஃபிகேஷன் பட்டன் பிரஸ் பண்ணுங்க